வணக்கம். Today டெலிவரிங்க. இன்றைக்கி delivery பார்த்தீங்கன்னா malaiciyan வகை நீட்டு ரக kovaikai வந்து இன்றைக்கி நம்ம தர்மபுரி தர்மபுரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது பீஸு, கிணத்துக்கடவுக்கு நூற்று ஐம்பது பீஸு, திண்டிவனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது பீஸு, மொத்தம் வந்து ஐநூற்றி முப்பது பீஸ் வந்து இன்றைக்கி நம்ம delivery கொடுத்தாச்சு. நம்ம இந்த மாதிரி இப்போல்லாம் மழை காலம் தான் இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் பேமெண்ட்டே பண்ணி விட்டாங்க. இன்றைக்கி நம்ம delivery கொடுத்தாச்சு. அந்த மாதிரி வந்து நம்ம delivery வந்து தொடர்ந்து மேக்ஸிமம் ரேட் பண்ணுறதே கிடையாது. கூடுதலாக போனால் ஒரு நாள், அதிகமாக கொஞ்சம் மழை காரணம் ஈர ஈரமாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள், அவ்வளோதான். அந்த மாதிரி நம்ம வந்து delivery வந்து ரொம்பவும் டிலே பண்ணுறதே கிடையாது, தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் பாருங்களேன், இந்த கிணத்துக்கடவு மூணு போட்டிருக்குங்களா, மூணு ட்ரே அவங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம ஒரு ட்ரேக்கு வந்து ஐம்பது பீஸு அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மகிட்ட ஐம்பது பீஸ் வைக்கிற மாதிரி ட்ரே இருக்குது, முப்பது பீஸ் வைக்கிற மாதிரி ட்ரே இருக்குது, நாற்பது பீஸ் வைக்கிற மாதிரி ட்ரே இருக்குது, இருபது பீஸ் வைக்கிற மாதிரியும் நம்மகிட்ட ட்ரே available இருக்குது. நம்ம வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ்லலாம் கொடுக்கறது கிடையாது. கார்ட்போர்ட் பாக்ஸ்லாம் கொடுத்தா அது ஃபுல்லாக மண், உங்களுக்கு வந்து கீழே வந்து கண்டிப்பாக அடித்தூர் வந்து டேமேஜ் ஆயிரும், சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ட்ரேயில் தான் நம்ம வந்து குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து எந்த ஒரு டேமேஜும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. துளிர்கள்லாம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வளர்ச்சியில் தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா வந்து ரொம்பவும் துளிர் பெருசாக இருந்துச்சுன்னா இது ரொம்ப சாஃப்டானது, நம்ம இதில் டிரான்ஸ்போர்ட்டிங்லேயே வந்து உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால ஏன் மேக்ஸிமம் வந்து கேட்குறவங்களும் விவசாயிகளும் எனக்கு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு துளிர் போதும் அந்த மாதிரி சொல்லி தான் கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம சின்ன துளிர்லேயே தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்கே இப்போ அனுப்புறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாளைக்கு நாளைக்கு மறுநாள் தான் வந்து அந்த vivasayi கையில் வந்து கிடைக்கும். அப்படிங்கிறப்ப அந்த ரெண்டு நாள் ட்ராவல்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு உங்களுக்கு வளர்ந்துடும். நீங்கள் பிளான்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். குவாலிட்டியாக ஒரு நல்ல ஒரு தரமான malaiciyan kovaikai வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் வந்து ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். டிலே பண்ணுறதே கிடையாது. இது வரைக்கும் நம்ம சேனல் ஒரு சின்ன சேனல் தான், ஒரு ஐநூற்றம்பது சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஆர்டர் வருதுன்னா வந்து நம்ம வந்து அந்த மாதிரி குவாலிட்டியாகவும் கொஞ்சம் டைம் வந்து கொஞ்சம் லேட் பண்ணாமல் அவங்க கேட்குற டேட்டுக்கு வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்குறதுனால தான் வந்து இந்த மாதிரி நம்மகிட்ட ஆர்டர் வந்து டெய்லி வந்துக்கிட்டு இருக்குது. இது இன்னும் இடையில நிறையா நான் வந்து இந்த மாதிரி delivery video போட்டிருக்கேன். சரி, நான் போட முடியல. காரணம் டெய்லியும் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறதில்ல. தேவைப்படுறவங்க என்னை தொடர்பு கொண்டு ரெண்டு பீஸ்லேருந்து உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் என்கிட்ட நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப்லேயோ கால் பண்ணியோ தாராளமாக என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். தமிழ்நாடு முழுவதும் டெய்லி delivery கொடுத்துட்டு தான் இருக்கும். மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வந்து நம்ம வந்து delivery கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் டூ டேஸ் உங்கள் கையில் கிடச்சிரும்.